csk fans அனைவரும் ஆள் மனசில் என்ன நினச்சோமோ ரெண்டு நிகழ்வு வந்துட்டு அப்படியே நடந்திருக்குங்க. நேற்று வந்துட்டு ஆர்சிபியை நாக் அவுட் பண்ணாங்க ஆர்ஆர், ஓகேவா? அதாவது என்ன சொல்கிறது, அதுவே வந்துட்டு ஆர்ஆரோ ஆர்ஆரோ அவங்க ஆர்சிபியை தாலாலோ தாலேலோ வச்சு செஞ்சுட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக ஆடினாங்க. ஆட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் கொண்டு போய் சுடுகாட்டில் கொண்டு போய் புதச்சிட்டார் என்றே சொல்லலாம். நம்ம வின் அஸ்வின் என்றே சொல்லலாம். இது வந்துட்டு நம்ம ஆள் மனசில் நினச்சது. நம்மளை வெளியே அனுப்பிட்டானுங்க. பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் நம்மளை வெளியே அனுப்புனது மேட்ரு இல்லைங்க. என்ன சொல்கிறது, அவனுங்க குதிச்ச குதி தான் வந்துட்டு அதான் அந்த ஆண்டவனே வந்துட்டு சகிக்க மாட்டாங்க என்று தான் சொல்லணும். அதனால தான் வந்துட்டு சக்கட்டா வச்சு செஞ்சுட்டாங்க. ஈசாலா கப்பு லாலிபாப்பு, ஈசாலா கப்பு லாலிபாப்பு, எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த சொல் ஒலித்து கொண்டே இருக்கிறது என்றே சொல்லலாம். கதறிட்டாங்க நேற்று ஆர்சிபி ஃபேன் ஸ்டேடியத்தில். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழ குழந்தைகள்லேருந்து விராட் கோலியெல்லாம் துண்டை பொத்திட்டு தான் ட்ரெஸ்ஸிங் ரூமே போனார். அந்த அளவுக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் நேற்று அதிகமாக இருந்தாங்க ஆர்ஆர் ஃபேன்ஸை விட. கலாச்சி விட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே, அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த நிலையில் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிகே முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு நம்ம தமிழன் டிகே. அந்த வீடியோ பாருங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு சிறப்பான அப்டேட் என்னன்னா, மிக சிறப்பான அப்டேட் என்னன்னா, நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. தோனியை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் virat kohli காயப்படுத்தியிருக்காரு. அதனால அந்த மனுஷன் வந்துட்டு ஆள் மனசுல இருந்து பேசியிருக்காரு. நான் மிகப்பெரிய லெவலில் காயப்பட்டு வெளியே போயிருக்கேன், டெஃபினட்டாக இப்படியே விட்டுட்டு போக மாட்டேன், மிகப்பெரிய பதிலடி கொடுத்துட்டு தான் போவேன் என்றும் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட மென்ஷன் பண்ணது மட்டும் இல்லாமல் தோனியை வந்துட்டு முதல் பிளேயராக ரீட்டைன் பண்ண போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. முதல் பிளேயர் அப்படி இல்லைன்னா மூணாவது பிளேயராக ரீட்டைன் பண்ண போறாங்க. இதை விட நிகழ்ச்சியான தருணம் எதுவுமே இல்லைங்க எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே. காரணம் என்னன்னா, தோனி நெக்ஸ்ட் இயர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா அந்த டிபேட் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் அந்த டிபேடே போகாதீங்க. ஆர்சிபி வந்துட்டு என்னை செம்மையாக காயப்படுத்திட்டாங்க. அந்த காயப்பட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்து அவங்கள வின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் ipl வந்துட்டு டெஃபினட்டாக வின் பண்ணணும். அதுதான் என்னோட மிகப்பெரிய இலக்கு. சேம் டைம் அவனுக்கு இன்னும் மிகப்பெரிய லெவலில் கற்றுக்கிற பாடம் இருக்குது ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு. நான் அவனை அப்படியே விட்டுட்டுலாம் போக மாட்டேன். அவனை ஒரு சிறந்த கேப்டனாக என்ன மாதிரி உருவாக்கி எடுத்தா போவேன். டெஃபினட்டாக சிஎஸ்கே டீமில் வந்துட்டு தொடர்வேன் என்றும் நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. இந்த நிலையில் வந்துட்டு அதாவது ஒரு அஞ்சு பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம். ஆர்டிஎம் கார்டு கொடுப்பாங்க, ஏலத்தில் ஒரு பிளேயரை எடுத்துக்கலாம். அது குறித்து நான் தெளிவாக சொல்லிட்டேன், எல்லா வீடியோலையும் சொல்ல போனால் சொல்ல வேணாங்க, வளவலன்னு போய்கிட்டு இருக்கும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இந்த நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு எம்எஸ் தோனி வராருங்க. நான் இதற்கு முன்பு போட்டிருக்கேன் ஒரு நாலு பிளேயரை வந்துட்டு சிஎஸ்கே ரீட்டைன் பண்ணியிருந்தாங்கன்னு. அந்த வீடியோ நான் அந்த வீடியோ தம்ப்நெயில் வந்துட்டு நான் கொடுக்குறேன், நீங்கள் டெஃபினட்டாக போய் பாருங்கள். அதில் ஒரு பிளேயரை கட் பண்ணிவிட்டு இவரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணுறாங்க. கான்வேவை கட் பண்ணிவிட்டு எம்எஸ் தோனியை தாங்க ரிட்டைன் பண்ண போகிறாங்க. இது எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே செம்ம ஹாப்பியான அப்டேட் என்று சொல்லலாம். அப்போ தோனியே இந்த அளவுக்கு சொல்லியிருக்காருன்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருப்பாங்க. அதுதாங்க நல்லவனை சோதிச்சா அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, விளங்காமல் போயிட்டாங்க என்றே சொல்லலாம். ஆர்சிபி லீக் சுற்றுல தோக்குறது கூட மேட்ரே கிடையாதுங்க. பிளே ஆஃப் தொடர் வந்து அந்த நாக் அவுட் மேட்ச்சில் தோற்று வெளியேறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மிகப்பெரிய வலி என்றே சொல்லலாம். அப்படி ஒரு ஆழமான வலியை வந்துட்டு கொடுத்துருக்காங்க என்றே சொல்லாங்க ஆர்ஆர். அந்த மேட்ச்சில் வந்துட்டு மேன் ஆஃப் the match வாங்கினது நம்ம தமிழன் டீம், தமிழன் அஸ்வின் தான். அப்போ நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா கர்மா எப்படி பூமரிங் ஆயிருக்குன்னு வைங்களேன். தமிழன் டீமை தான் இவங்க கேவலப்படுத்தினாங்க, அதே தமிழன் அவங்கள கேவலப்படுத்தினாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க கடவுள் இருக்கிறான் குமார் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மையான நிதர்சனம் என்றே சொல்லலாம். ஒரு பக்கம் ஆர்சிபி தோத்து கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த கதறல் பத்தாது இன்னும் கதறணும், அதுக்கு நான் வந்து உங்களை பண்ணுறேன்டான்னு நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ண போகிறாரு. தோனியை வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ரீட்டைன் பண்ண போகிறாங்க. அதாவது ஒரு மூணாவது பிளேயராக அப்படி இல்லைன்னா இரண்டாவது பிளேயராக ரீட்டைன் பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.